டிவியில போட்டாவே Vijay மாமா பாட்டு விட்டு வேற எதுவுமே பார்க்க மாட்டோம். டிவிலேயே பார்த்தவரை நேர்ல ஒருத்தர் பாக்குறோம்னா எல்லாரும் போய் தானே நிற்போம். யாரா இருந்தாலும் போக தானே செய்யும். மனசுக்குள்ள இருந்துச்சு குழந்தைய தூக்கிட்டு போறோமே அப்படின்னு. இருந்தா நாங்க போயிருக்க மாட்டோம். எங்க ஏரியாவுக்கு வந்திருக்காரு அதனால.
இங்கே இருக்கனால தாங்க போ குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா உன்னை கொன்றுவேன், நீங்கள் எல்லாரும் உள்ளே போய் நின்றுக்கங்க, கூட்டம் பயங்கரமாக இருக்குன்னு என்கிட்ட சொன்னான். அப்புறம் இவன் வந்து மீட்டிங் நடக்கிற இடத்த பார்த்து போனானோ எங்கே போனான்னு நான் பார்க்கலைங்க. பசங்களாம் வந்து விழுக விழுக எனக்கு பயம் பிடிச்சிருச்சு. ஐயோ என்னடா இத்தனை பேர் வந்து விழுகிறாங்களே, நாளைக்கு நம்ம பையன் என்னாச்சுன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் போகல. அந்த அரை மணி நேரம் கூட இல்லைங்க, ஒரு அடுத்த ஃபோனு இந்த அம்மா ரவி நம்மளை விட்டு போயிட்டாம்மா அப்படின்னு நேற்று காலையில் கொடுத்தாங்க, எட்டு மணிக்கு கொடுத்தாங்க. எல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு போட்டாவாக வந்து உக்காந்துருக்கான்.
தாய்மாமன் உறவு என்பது தாய் தகப்பன் ஸ்தானத்தை விட மேம்பட்டதாக கருதப்படுகிறது தமிழ் சமூகத்தில். அப்படிப்பட்ட ஒரே ஒரு தாய்மாமனை Vijay மாமாவை பார்க்க போகணும் என்று கேட்ட ஐந்து வயசு பையனின் ஆசையை பூர்த்தி செய்ய போய் இழந்திருக்கிறார் ஒரு தங்கை. Karur Vijay பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தோரின் கதைகள் ஒவ்வொன்றாக கேட்கும்போது நெஞ்சு வெடித்து விடுகிறது. அடுத்த வாரம் திருமணத்தை வைத்துக்கொண்டு இந்த வாரம் Vijay பார்க்க வந்து இறந்த இளஞ்சோடிகள் ஒரு பக்கம், ஏழு வயது ஒன்பது வயது சிறுமிகள் Vijay மாமாவை பார்க்கணும் என்று ஆசைப்பட்டதால் அவர்களை கூட்டிச் சென்ற இருபத்தி ஐந்து வயது பெண்ணும் அக்குழந்தைகள் இருவரும் என ஒரே குடும்பத்தில் மூன்று பேரும் பலியான சம்பவம் இன்னொரு பக்கம். இப்படி ஏராளமான துயர சம்பவங்கள். இதில் எல்லாம் உச்சபட்ச துயரம் ஒற்றை தாய்மாமன் ரவிகிருஷ்ணா இறந்த துயரம். ரவிகிருஷ்ணாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயது, சிவில் இன்ஜினியரிங் படித்தவர். அப்பா இல்லை, அம்மாவும் தங்கையும் மட்டும். இருந்த ஒரே தங்கைக்கு ஐந்தாண்டுகளுக்கு முன்பு இவரே சம்பாதித்து திருமணம் முடித்து வைத்தார். அவருக்கு இரண்டு ஆண் குழந்தைகளும் பிறந்தன. ஒன்றுக்கு ஐந்து வயது, இன்னொன்று பிறந்து ஆறு ஏழு மாதங்கள் தான் ஆகிறது. தாய் வீட்டிற்கு பிரசவத்திற்கு வந்த தங்கை தாய் வீட்டில்தான் உள்ளார். இவர் ஒரு பெண்ணை மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக காதலித்து வந்துள்ளார். இவர்கள் திருமணத்திற்கு வீட்டில் எதிர்ப்பு. கிட்டத்தட்ட இரண்டு வருடமாக திருமணம் செய்தால் அப்பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதத்துடன் போராடி இரு வீட்டார் சம்மதமும் பெற்றுவிட்டார். வரும் டிசம்பர் மாதத்தில் திருமணம் செய்வதாக திட்டம். இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி Karur க்கு Vijay வருவதாக தகவல் எட்ட அம்மா, தங்கை, இரண்டு குழந்தைகள், தங்கையின் கணவர் ரவிகிருஷ்ணா என ஒட்டுமொத்த குடும்பமும் அவரை காண கிளம்பியிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் தங்கையின் மூத்த மகன். எனக்கு Vijay மாமாவை பார்க்கணும் என்று தொடர்ந்து கேட்டு துடித்திருக்கிறான்.
ரவிகிருஷ்ணாவும் Vijay ரசிகர்தான். வீட்டில் பெண்களும் Vijay யை பார்க்க ஆசைப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் Vijay யை வரும் வழியிலேயே, அதாவது Karur இல் நாற்பத்தி ஒரு பேர் இறந்த சம்பவம் நடந்த அந்த இடத்திற்கு முக்கால் கிலோமீட்டர் தொலைவிலேயே முனியப்பன் கோயில் பகுதியில் பார்த்துவிட நின்றிருக்கின்றனர். அங்கேயும் ஐந்து மணிக்கெல்லாம் கூட்டம் அலைமோதி இருக்கிறது. அதை பார்த்ததும் அம்மா தங்கையை திட்டி, குழந்தை பத்திரம், குழந்தைக்கு ஏதாச்சும் ஆச்சு தொலைச்சிடுவேன் என்று திட்டி இவர்களை பத்திரமாக ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டே சென்றுள்ளார். அதற்கு பிறகு ரவிகிருஷ்ணா எங்கே எப்படி போய் நெரிசலில் சிக்கினாரோ தெரியவில்லை. கடைசியில் உயிரற்ற சடலமாகத்தான் ஆஸ்பத்திரியில் பார்த்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அவர்கள் குடும்பத்தார் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நேரில் போய் பார்த்தோம். அவர்களுடன் பேசினோம்.
என் பேர் ஞானாம்பாள்.
இங்கே என்ன உங்கள் பூர்வீகம் வந்து அந்த ஒரு
பூர்வீகம் கோயம்புத்தூர்.
வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
வீட்டுக்காரர் டிரைவராக இருந்தாருங்க. அங்கே கோயம்புத்தூரில் தான் வேன் ஓட்டிகிட்டு இருந்தார்.
சரி.
அவர் கொஞ்சம் ரொம்ப தண்ணி போடுவார்.
சரி.
அதனால் எங்கள் நான் எங்கள் வீட்டில் ஒரே பொண்ணு, ரெண்டு தம்பி.
ஆ
எங்கள் அப்பா இங்கே Karur இல் தாங்க வேலை, இன்டீரியல் ஒர்க்கு செஞ்சிட்ருந்தார்.
சரி சரி.
அதனால் எங்கள் அப்பா நீ அங்கேருந்து கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இங்கே வர சொல்லி.
உங்கள் அப்பா இங்கே தான் இருந்தார்?
எங்கள் அப்பா க Karur இல் இருந்தார்.
Karur. ஓ, அவர் இறந்த பின்னாடி நீங்கள் இங்கே வந்துட்டீங்க.
இப்போ இல்லை, இப்போ இறந்துட்டார். இல்லை இல்லைங்க, அவர் இருக்கிறப்ப நாங்கள் வந்தோம்.
ஆ
எங்களுக்கு வேனு டாடா ஏஸ் வாங்கி சொந்தமாக வாங்கி கொடுத்து அது ஓட்டிகிட்டு நல்லா தாங்க இருந்தார்.
ஆ
அப்புறம் ஒரு டைம் வந்து லாரிக்கு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போனாருங்க. சரி, அதுக்கு கொஞ்சம் இது இடையில இது இல்லாதப்போ அது போகலான்னு போனார். அங்கே போய் லாரியில் ஆக்சிடெண்ட் ஆகல. அவர் அங்கேருந்து Karur ரிட்டன் வரப்போ பஸ்ஸு பஸ்ஸில் இருந்து கீழே பின்பக்கமாக ஏறுறப்ப பின்பக்கமாக விழுந்து பின்னாடி மண்டையில் அடி.
இறங்கு. ஓ,
அவர் அங்கே அப்படி இறந்துட்டாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இறந்தார், ஆகஸ்ட் பதினொன்று.
அப்போ இந்த பையனுக்கு என்ன வயசு?
அந்த பையனுக்கு அப்போ பதினெட்டு வயசு.
ஓஹோ.
அவன் Karur பாலிடெக்னிக்கில் தான் படித்தான்.
ஆ
படித்து கடைசி வருஷம் அவங்க அப்பா இறந்துட்டார். அவன் அதுக்கப்புறம் படிக்கல.
ஆ
அதுக்கப்புறம் ஐயாயிரரூவா சம்பளத்துக்கு வேலைக்கு போனான். அதுக்கப்புறம் அங்கேயும் இங்கேயும் வேலைக்கு போயிட்டே தான் இருந்தான். ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா சம்பளத்துக்கு தான் போயிட்டு இருந்தான். ஒரு கிரானைட்ஸ் கம்பெனிக்கு போனான். அதுக்கப்புறம் எங்கள் தம்பி கூட சூப்பர்வைசராக போனான். எங்கள் தம்பி இன்ஜினியராக இருந்தான். அதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு மறுபடியும் நான் படிக்கிறேம்மா அப்படின்னா படிக்கிறேன்னு சொன்னப்போ இடையில இந்த புள்ள இருந்தோன்னா இந்த பிள்ளைய படிக்க வைக்கணுங்கிறனால அவனை படிக்க வைக்க முடியல எங்களால்.
சரி. ம்.
அப்புறம் தங்கச்சியை படிக்க வச்சான். தங்கச்சியை படித்து அவள் கேஎஸ்ஆர் காலேஜில் தான் படிக்க வைக்கணும்னு சொல்லி எனக்கு அதுக்குள்ளே இந்த பையன்தான் படிக்க வச்சான்.
ஓ, பையன் தான் படிக்க வச்சதெல்லாம். ஓ,
அதுக்கிடையில் எனக்கு இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் எனக்கு ஒரு வேலை கிடச்சிதுங்க டெம்ப்ரவரியாக. நான் அந்த வேலைக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு ஆறாயிரரூவா சம்பளம், அவனுக்கு ஆறாயிரரூவா சம்பளம். அதை வச்சு நாங்கள் குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தோம்.
இப்போ வரைக்கும்
இல்லைங்க, இப்போ எனக்கு அதிகமாக இருக்குது.
சரி.
அவன் வந்து அதுக்கப்புறம் வேற ஒரு பக்கம் சூப்பர்வைசராக போனான் ஒரு இன்ஜினியர்கிட்ட. அப்போ அவன் ஒரு பதினஞ்சாயிரம் வாங்கினா, நான் ஒரு பதினஞ்சாயிரம். அதை வச்சு எங்கள் குடும்பம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே பிள்ளைக்கு படிப்பு முடிஞ்சோடனே கொரோனா டைமில் மாப்பிள்ளை வந்துச்சு. சரி கல்யாணம் பண்ணிடலாமா, வேலைக்கெல்லாம் அனுப்ப வேணான்னு சொல்லி அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் நான் படிக்கிறேன், நான் இருந்த நகையை கொடுத்து அவனை மறுபடியும் பிடெக் படிக்க வச்சோம்.
ஓஹோ! சரி.
பிடெக் படித்தான் செங்குந்தர் காலேஜில். படித்து முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியர்கிட்ட மறுபடியும் சூப்பர்வைசராக போனான். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் சூப்பர்வைசராக போய் ஒன்றும் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு நான் சொந்தமாக வேலை எடுக்கிறேன்னு இப்போ ஆறு மாதம் ஆச்சுங்க. சொந்தமாக வேலை மூணு பில்டிங் எடுத்து அவன் செஞ்சிட்ருந்தான்.
ஓ!
ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தான்.
ம்.
யாரோட ஹெல்ப்பும் கிடையாது. அவன் தனியாக நின்று வந்தான். நான் அந்த வேலைக்கு போய் என்னோடய ஹெல்ப்பும் அந்த அவனோடதையும் வச்சு நாங்கள் பார்த்தா ரெண்டு குழந்தைக்கு டெலிவரி பார்த்தோம்.
ஓ! பொண்ணோடது.
பாப்பா இப்போ டெலிவரி முடிஞ்சு இன்னும் போகலை அவங்க ஊருக்கு. நேற்று போக வேண்டியது, அதுக்குள்ளே அவன் போயிட்டான்.
ம். இதுல என்ன நடந்தது? அவரு Vijay ரசிகரா இருந்தாரா? ஏதாவது இருந்தாரா?
ரசிகர் தாங்க, ரசிகர் தான் எல்லாத்தையும் போல் எல்லாரும் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம்.
ரசிகர் போ
ஏன்னா ஒன்று கேட்டிங்கன்னா அது வேறு எங்கேயாவது வந்திருந்தால் நாங்கள் போயிருப்போமா என்னென்னு எங்களுக்கு தெரியல.
சரி.
எங்கள் வீட்டு பக்கத்தில் வராரு, அதனால நாங்கள் போனோம். இந்த ரோட்டில் தான் மீட்டிங்கு.
யார் யார் போனீங்க?
நாங்கள் ஒரு லேடிஸ் ஒரு பத்து பேர் போயிருந்தோம்.
ம்.
எங்கள் மருமகன், இந்த பேர இந்த பச்சை குழந்த, அவங்க இந்த பொண்ணு, அவன் அவன் ஃப்ரெண்டோடு வந்திருந்தான். அவன் ஃப்ரெண்டோடு எங்கள் கூட தான் நின்றுட்டு இருந்தான்.
சரி.
பட்டாசு வெடித்தாங்க, ஆடினாங்க, பாடினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. என் பையன் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தான். ஒவ்வொரு நிகழ்ச்சி அங்கே ஆடுறது, ஒரு பசங்க பட்டாசு வெடிக்கிறது, கொடியை வச்சுக்கிட்டுன்னு எல்லாம் அங்கே என்ன நடந்துச்சோ எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே தான் இருந்தான். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தப்போ எங்களை சேவ் பண்ணான். அவர் பைபாஸ் வந்துட்டேன்னு உடனே, அம்மா அவர் நின்றுக்கிட்டு வராரு, நீங்கள் நிற்காத. நான் என்ன பண்ணோம், அவர் போகிறப்ப இந்த கண்ணாடி கிட்ட பார்க்குறக்கொசரம் எல்லா கூட்டமும் இந்த பக்கம் தான் நின்றுச்சு, அந்த பக்கம் நிற்கல.
ம்.
அப்போ நான் அங்கே நிற்கிறப்ப என்னை திட்டுனான், அம்மா நீ போ, போய் பேங்க் அங்கே கேவிபி பேங்க் இருக்குல்ல உள்ளுக்குள்ளே போயிருமா, நீங்கள் எல்லோரும் உள்ளே போயிருங்க, குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுனா உன்னை கொன்றுவேன், நீங்கள் எல்லோரும் உள்ளே போய் நின்றுக்கங்க, கூட்டம் பயங்கரமாக இருக்குன்னு என்கிட்ட சொன்னான்.
ஓ!
எங்களை கொண்டு போய் சேஃப் அந்த வாட்ச்மேன்ட்ட சொல்லி எங்களை உள்ளே விட்டுட்டு கதவை சாத்திட்டு அந்த கேட்டுட்டு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் மேலேயும் நிற்கல, செட்ரும் திறக்கல. அதனால இவங்க அதுக்கப்புறம் இவன் வந்து மீட்டிங் நடக்கிற இடத்த பார்த்து போனானோ எங்கே போனான்னு நான் பார்க்கலைங்க. அவ்வளோதான். அப்போ பார்த்தது தான் அவனை.
எத்தன இவரு இவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி பார்த்தது.
பேசுகிறதுக்கு முன்னாடி பார்த்தேன். பேசுனதுக்கப்புறம் என்னாச்சுனாங்கன்னா எங்கள் மருமகனோட பர்ஸு மிஸ் ஆகிடுச்சு.
ம்.
அந்த கூட்டத்துக்குள்ளே வந்திருந்தாருங்க.
மருமகனும் வந்திருந்தாரு. ம்.
அந்த பர்ஸு மிஸ் ஆகவும் நாங்கள் என்ன பண்ணோம், காசு பண்ணால் போயிட்டு போகுது, உள்ளே கார்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனில் டார்ச் அடிச்சுட்டே தொலாவிட்டு கொஞ்சம் தூரம் போனோம்னா அங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது வரைக்கும் போயிட்டோம். அந்த டைம் தான் அவர் மேலே ஏறினார். மேலே ஏறி ஹாய் தான் சொல்லியிருப்பார். கையாட்டுறதுக்குள்ளேயே இங்கே ஒரு பத்து பேர் வந்து விழுந்துட்டாங்க அந்த ஹாஸ்பிட்டல்கிட்டயே.
ம். ம்.
அது ஒரு ஆஸ்பத்திரி, பெரிய ஹாஸ்பிட்டல். அந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து போடுறாங்க. யாருக்கும் அப்போவே உயிர் இல்லை, அங்கேயே உயிர் இல்லை.
ஓ! அங்கேயே ஆஸ்பத்திரில.
எங்கள் பையன் இல்லை, வேறவங்களை கொண்டு வந்து போடுறப்ப நான் பார்த்துட்டு நிற்கிறோம்.
வேற, வேற. ம். ஓஹோ! அவர் பேசிட்டு இருக்கும்போதே போடுறோம்.
ஐயோ கடவுள். ஆ பேசலை, பேசவே இல்லை அவர். வா Vijay வாயே திறக்கல, ஹாய் தான் சொன்னார்.
பேசவே இல்ல.
எல்லாம் விசில் அடித்தாங்க, கை தட்டினாங்க. அதுக்கப்புறமே இங்கே வந்து விழுக விழுக ஆம்புலன்ஸ் நிறைய வந்துருச்சு.
விழுக விழுக ஆரம்பிச்சிருச்சு. சரி.
அப்போ தான் நான் என் பையனுக்கு என்ன ரொம்ப என்னமோ இத்தனை பசங்க வயசு பசங்களாம் வந்து விழுக விழுக எனக்கு பயம் பிடிச்சிருச்சு.
சரி.
ஐயோ என்னடா இத்தனை பேர் வந்து விழுகிறாங்களே, நாளைக்கு நம்ம பையன் என்னாச்சுன்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் போகல. அந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு நெட்வொர்க் இல்லை.
ஆ. ஆ.
நானும் இந்த ஃபோன் இவ ஃபோனு, எங்கள் மருமகன்கிட்ட ரெண்டு ஃபோன் இருக்குது, பண்ணுறேன், ஏன் ஃபோனில் பண்ணு, என் கூட வந்தவங்க ஃபோனில் என் ரவிக்கு ஃபோன் பண்ணு ரவிக்கு ஃபோன் பண்ணு, யாருமே அம்மா ரவி ஃபோன் போக மாட்டேங்குது ஃபோன் போக மாட்டேங்குது. அவன் பசங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அவனுங்க பேசுறது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அம்மா விட்டு விட்டு கேட்குது இருங்கம்மான்னு. ரவி எங்கடா, ரவி என்ன வீட்டுக்கு வரலையா, நாங்களாம் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா. டேய் என்னடா சொல்கிறீங்க எனக்கு, அம்மா அப்புறம் ரவி என்ன ஃபோன் ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பாங்கம்மா, அங்கே ஏதாவது தேடிட்டு இருப்பாங்க, இரு நம்பி தேடி பார்க்குறேன்னு. அப்புறம் பார்த்தா அவன் ஃபோன்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, எங்கடா இருந்து தொலைகிறேன்னு நான் கேட்டேன். அப்போ சொன்னேன், அம்மா ரவி என்ன ஃபோன் எங்கேயோ தொலைச்சிட்டாங்களாம்மா, ஒருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க என்கிட்ட அப்படின்னா. ரவி அண்ணனை மட்டும் காணோம் நாங்கள். எனக்கு அப்போவே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, என்னடா சொல்கிறீங்க என்னதுக்கு, இருமா நான் ஆஸ்பத்திரியில் தொலாவுறோன்னு. இங்கே ஒரு அஞ்சாறு ப்ரைவேட் ஆஸ்பத்திரி இருக்குது, அப்போலோ செந்தில்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் தொலாவிட்டு இங்கே எங்கேயும் இல்லைம்மா ரவி அண்ணன்.
இது எத்தனை மணிக்கு சுமாரா?
ஜிஹெச் இது வந்து ஒரு எட்டு மணி இருக்கும்.
ஓ! எட்டு மணிக்கேவா? சரி.
எட்டு மணிங்கிறப்ப அந்த இந்த விஷயம் வந்து சொல்கிறப்போ நியூஸில் வந்து முப்பத்தி ஒரு பேர் மரணம்னு போட்டாங்க, முப்பத்தி மூணு பேர் உயிரிழப்பு.
ஓ! அப்ப வீட்டுக்கு வந்துட்டீங்க நீங்க.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து இந்த பையனுக்கு எல்லாம் நாங்கள் சேவ் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டோம்.
அ பொண்ணு, குழந்தைகளெல்லாம் சேர்த்து ம்.
இவன் எங்கே இருந்தாலும் முட்டி அடிச்சுட்டு வந்துடுவான், ஒரு வேளை இவன் தொலாவிட்டு இருக்கானா, ஃப்ரெண்டு கூட இருக்கானுங்களா, இன்னும் அவர் போ இருக்கானா, அந்த யதார்த்தத்தில் நான் வந்துட்டோம்.
ம். அப்படின்னு நெனச்சு. எதார்த்தம்.
அதுக்கப்புறம் என் நியூஸ்லாம் முப்பத்தி ஒரு பேருங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பசங்க எங்கடானா, அம்மா இந்த ஆஸ்பத்திரியில் இல்லை இருமா, நான் ஜிஹெச்சுக்கு போகிறேம்மா அப்படின்னா.
ம். ம். ம்.
ஜிஹெச்சுக்கு போய் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, அம்மா ரவி அன்கண்டிஷனில் இருக்கான், நல்லாதாம்மா இருக்கான் அப்படின்னா.
ம்.
டேய் பொய் சொல்லாதீங்கடா, இங்கன இங்கன கொண்டு வந்து போட்டவனுக்கே ஒருத்தருங்க கூட உயிர் இல்லை, எல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு போனாங்க, நீ பொய் சொல்லாதனக்கு ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா. நான் ஃப்ரெண்டுங்கெல்லாம் திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் கூட இல்லைங்க, ஒரு அடுத்த ஃபோனு, இந்த ஃபோன் விட்டு அடுத்த ஃபோனில் அம்மா ரவி நம்மளை விட்டு போயிட்டாம்மா அப்படின்னாங்க.
ம்.
நீ என்ன ஜிஹெச்சுக்கு வானோம். ஜிஹெச்சில் போய் உக்காந்துருந்தோம். உக்காந்துருந்து அழுது எல்லாம் பண்ணிட்டு அங்கேருந்து வந்தேன். நேற்று காலையில் கொடுத்தாங்க, எட்டு மணிக்கு கொடுத்தாங்க. எல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு போட்டாவாக வந்து உக்காந்துருக்காங்க. எனக்கு இருக்கிறது ஒரு பையன்தான்.
இப்ப இதுல இதுல அ.
இந்த பையனை விட்டா எனக்கு ஆதரவும் யாரும் இல்லை. என் பொண்ணு இருக்குது, ஆனால் அவனை நம்பி தான் நான் இருந்தேன். அவன் என்னை மலையாட்டம் பார்த்து, நான் யாரும் வேணாம்மா, நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா, யாருக்கிட்டையும் எதுக்கும் போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவான். யாருக்கிட்டையும் நீ போய் வாங்காத, யாருக்கிட்டையும் நீ இல்லைன்னு போய் கேட்காத, நம்மகிட்ட இருக்கிறத வச்சு பார்த்துக்கலாமான்னு. யார்கிட்டையும் போய் என் தம்பி இருக்காங்க ரெண்டு பேர், மாமாட்ட போய் இது கேளு, இதை போய் வாங்கணும் ஒரு நாள் இது வரைக்கும் சொன்னதில்லை. எங்கள் மாமியார் வசதியாக இருக்காங்க, நாத்தனார் வசதியாக இருக்காங்க, எல்லாருமே வசதியாக இருக்காங்க. யாரும் வந்து எங்களுக்கு பத்து ரூபா காசு கொடுத்து எங்களை கை தூக்கி விடல. என் பையனே கை ஊனி மேலே வந்தான். எனக்கு பெருமையாக இருந்துச்சு. சொல்லுவான், அவன் அதை வாங்கியிருக்கான், இவன் இதை வாங்கியிருக்கான், இதை வாங்கியிருக்கான்னு சொல்லுவான். அப்போ நான் சொல்லுவேன், டேய் அவங்களுக்கெல்லாம் அப்பான்னு ஒருத்தர் இருக்காங்க பின்னாடி சப்போர்ட்டுக்கு, உனக்கு யாருமே இல்லை, வாங்கலாம் ரவி, மெல்லமாக வாங்கலாம், ஒன்று ஒன்றா நம்மளும் வாங்கலாம் அப்படிம்பேன்.
எல்லாரும் அப்பா சப்போர்ட்டில் கார் வாங்குறாங்க, அதை வண்டி வாங்குறான், அவன் பாரு எப்படி இருக்கான், இவன் பாரு கழுத்தில் செயின் போட்டிருக்கான், அவன் பாரு கையில் அதை வச்சுருக்கான்மா. நான் ஒன்று ஒன்றா வாங்கலாம்ப்பா அப்படின்னு. நீ யாரை கேட்டாலும் சொல்லுடே, நான் என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், ஆ நான் வந்து எனக்கு யார் சப்போர்ட் இல்லாமல் நான் மேலே வந்திருக்கேன், நீ சொல்லுடா, பெருமையாக சொல்லுடான்னு சொல்லுவேன்.
ம்.
எப்போ கேட்டாலும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அவங்களுக்கெல்லாம் அப்பா இருக்காருடா, உனக்கு அப்பா இல்லைடா, நீ பார்த்து தாண்டா மேலே வரணும், நீ பையன் ஊனி கரண் அடிச்சு வா அப்படின்னு. ஒவ்வொன்று பொருளாக லோன் போட்டு தாங்க வாங்கினான். வண்டி வாங்கினா ஆசைப்பட்டு பெரிய வண்டி வாங்கினான், லோன் போட்டு வாங்கினான். ஐஃபோன் வாங்கணும்னு லோன் போட்டு வாங்கினான். அவன் இப்போ சம்பாதிப்பான், கடனை கட்டுவான், எல்லாம் பண்ணுவான். யாரும் அவனுக்கு ஒரு ரூபா கொடுத்து யாரும் ஹெல்ப் பண்ணதில்லை. எங்களுக்கு யாரும் ஆரம்ப காலத்தில் எங்கள் தம்பி அவனை படிக்க வச்சதில் என் தம்பி தாங்க படிக்க வச்சேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் அவனை படிக்க வச்சாங்க. ஒரு பத்தாவதுக்கு மேலே, பத்தாவதுல காலேஜ் வரைக்குமே அவங்கள படிக்க வச்சாங்க.
ம்.
அதுக்கு மேலே அவங்க அப்பா இறந்தோன்னே அவன் எங்கள் என் கூடயே தாங்க இருக்கான்.
இப்ப இதுல வந்து வேற செய்தி வந்துகிட்டு இருக்கு. அரசு மேல சொல்றாங்க, Vijay மேல சொல்றாங்க. இது என்ன நீங்க பார்த்ததுல இந்த என்ன பிரச்சனை?
எனக்கு அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு நம்ம தெரியாமல் யார் மேலேயும் நம்ம எதையும் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஒன்று என்னென்னா, இது என் பையன் மேலே தப்பு சொல்கிறதா, நாங்கள் வந்து இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு யாரை நானாகவே இருக்கட்டும் நான் உள்ளே போயிருக்க மாட்டேன், ஜாக்கிரதையா, ஐயோ ரொம்ப கூட்டமாக இருக்குது, உள்ளே போனால் இந்த பிரச்சனை வரும்னு.
கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்போம். மாட்டிக்குவோம்.
இதுக்கு முன்னாடி நான் இது என்னோட எனக்கு நாற்பத்தொம்போது வயசு வரைக்கும் நான் இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லை, யாரையுமே நான் கேள்விப்படலை. கூட்டத்துக்குள்ளே போய் செத்தனை பேர் செத்து போனாங்கன்னு நான் கேள்விப்படலை. அப்போ நம்ம எப்படிங்க உஷாராக இருக்க முடியும்? போகிறோம் வந்துடுவோம், பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம், அவ்வளோதாங்க. மற்றபடி நம்ம யாரையும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் ஒரு கை காமிச்சிருந்தாருன்னா இவ்வளோ கூட்டம் வந்திருக்காதுங்கிறது.
இது உங்க பையன் தான் உங்களை காப்பாத்திருக்காரு. ஏன்னா குழந்தைங்க எல்லாம் சேஃபா போ, தொலைச்சிருவேன் அப்படின்னு எல்லாம் சொன்ன அது ஆஹ் அதான் நடந்தது.
ஆ அவன் எங்களை காப்பாற்றிட்டு அவன் போயிட்டான். எங்களை வந்து நீங்கள் நிற்கவே கூடாது தெரிஞ்சிருக்கு.
இது ஆபத்துங்கிறது உங்க பையனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா ஆபத்து தெரிஞ்சு போய் மாட்டிட்டாரு.
ஆனால் அவன் எப்படி போனாங்கிறது தான் இப்போ எனக்கு சந்தேகமே.
ஏன்னா குழந்தைய இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரமா இருங்கன்னு.
ம். இல்ல, இந்த இப்ப பிரச்சனையே என்னன்னா, இந்த குழந்தைகளை தூக்கிட்டு எதுக்கு பெண்கள் இவ்வளவு பேர் வர்றாங்கிறதான் பிரச்சனை. குழந்தைகளை பார்க்கணும்னு.
பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம்,
பார்க்கணும்னு ஆசைதாங்க.
Vijay பார்க்கணும் ஒரு ஆர்வம் தானுங்க.
பார்க்கணுங்கிற ஆர்வத்துக்கு தான்
திருவள்ளுவர் வார்த்தை சொல்லி Vijay மாமா பார்க்கணும்னு சொல்லுதுங்க.
ம்.
அதனால பார்க்கணும் தான்
என் பெரிய பையன் சொல்லுவான்,
எல்லாம் படத்துல பாத்துக்குக.
அந்த
ம்.
Vijay மாமாவை பார்க்க போலாம், Vijay மாமா பார்க்க போலாம்னு என் பெரிய பையன் சொல்லுவான். என் பெரிய பையன் கூட Vijay மாமா டிவியில போட்டாவே Vijay மாமா பார்க்கறதுக்கு வேற எதுவுமே பார்க்க மாட்டான்.
ஓஹோ, உங்க பெரிய பையன்.
அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் அவர் மேல இதாதான் இருப்போம்.
இதான் அந்த இவன் தான்.
அவ்வளவுதான். எல்லாம் ஒரு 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 ஆசைதான்.
ஆசைதான்
ம்.
நாளைக்கு யார் வந்திருந்தாலும் ஒரு ஆசையில போய் பார்க்கதான். அவர் கட்சி அதெல்லாம் ரெண்டாவது.
ம்.
அவரு வந்து எங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து பார்த்தோம். அவரு டிவிலேயே பார்த்தவரை நேர்ல ஒருத்தர் பாக்குறோம்னா எல்லாரும் போய் தானே நிற்போம். யாரா இருந்தாலும் போக தானே செய்வாங்க.
கண்டிப்பாங்க.
ம்.
அது வந்து மத்தவங்கன்னா கூட போவாங்களா என்னமோ தெரியல.
Vijay ஆஹ் எல்லாம் போவாங்க.
விஜய்ங்கும் போது எல்லாரும் போகதான் செய்வாங்க. சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து அவரை பார்த்து பார்த்து அவரோட அவரோட படம் பார்த்து அவரோட பாட்டை கேட்டு வளர்ந்து
ஏன்னா நீங்க ரெண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு போயிருக்கிறீங்க, அதனாலதான் இந்த கேள்வி நான் கேட்கறேன், வேற எதுவும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு
எங்களுக்கும் போகிற ஐடியாலாம் இல்ல.
ம்.
எனக்கு பயம் மனசுக்குள்ள இருந்துச்சு.
இது கையில் வச்சு. ம்.
எங்களுக்கும் பயம் மனசுக்குள்ள இருந்துச்சு, குழந்தைய தூக்கிட்டு போறோமே அப்படின்னு.
ம்.
சரி ஓகே, அவரு எங்கேயோ வந்திருந்தா நாங்க போயிருக்க மாட்டோம். எங்க ஏரியாவுக்கு வந்திருக்காரு, அதனாலதான்.
இங்கே இருக்கிறனால தாங்க போ தொண்ணூறு சதவீதம் வந்து எங்கள் பக்கத்தில் வராங்க போகிறோம்.
ஆ எங்களுக்கு நாங்க கோவில்ல நின்னுக்கலாம்.
எங்கேயோ இருந்தால் நான் போய்
சரி, அங்க நிற்கும் போது குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறோமே பயம் அப்படி வந்து.
நாங்க நாங்க தான் அங்க நிக்கலையே, நாங்க
அப்போல்லாம் பயம் இல்லைங்க.
ஓ, உங்க உங்க அண்ணா வந்து உங்களை அனுப்புனது வந்து இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு எத்தனை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களை அனுப்புனாங்க?
நின்னாதான் பயப்படணும்.
அது ரெண்டு மணி நேரத்துக்கு முன் ஆஹா
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டான்.
முன்னாடியே சரி.
அஞ்சரை மணிக்கெல்லாம் எங்களை ச
அஞ்சு மணிக்கு வந்து சொல்லிட்டான்.
ஓ, நீங்க எத்தனை மணிக்கு அப்ப போனீங்க?
நாங்கள் நாலு மணிலேருந்து நிற்கிறோம்.
நாங்க கரெக்டா நாலு மணிக்கு போனோம்.
சரி.
நாங்க நியூஸ் பார்த்து தான் போனோம். நியூஸ்ல சொன்னாங்க அவர் கிளம்பிட்டாரு, ஆஹ் நாமக்கல்ல இருந்து கிளம்பிட்டாரு, பரமத்தி வந்துட்டேன்னு சொன்னோடனே பரமத்தில இருந்து இங்க வர கொஞ்ச நேரம் தான் அவனுக்கு. நாலு மணிக்கு நாங்க போனோம். அப்பதான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விட்டுச்சு. அந்த டைமுக்கு நாங்க போனோம். போனப்போ கூட்டமே இல்லை, யாருமே ரோட்ல இல்லை,
யாருமே இல்லை.
அப்படியா? ஆனா இங்க
ஒருத்தருமே ரோட்ல இல்லை.
அதாவதுங்க
மத்தியானத்துல இருந்தது, காலையில இருந்தது அதெல்லாம் இல்லை இல்ல.
அதெல்லாம் வந்து அங்க வேலுச்சாமிபுரத்துல இருந்துச்சு.
அங்கே மீட்டிங் நடக்கிற இடத்துல
ம்.
நாங்க நின்னது
இருந்துச்சு.
ஓ, முனியப்பன் கோயில்லையா?
முனியப்பன் கோயில்ல. ஆஹ்
நாங்கள் வந்து
ஓ, ஆனா நீங்க முதல்ல நின்று உங்க அண்ணா துரத்தி விட்டது எந்த இடம்?
வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் இருந்துச்சு. நாங்க முனியப்பன் கோயில்,
முனியப்பன் கோயில் தான்.
அங்கேயே தானா?
முனியப்பன் கோயில் அங்கேதான் முனியப்பன் கோயில்.
ஆனா அங்கிருந்தவர் அங்க எங்க போனாருங்கிறதும் இப்ப உங்களுக்கு புரியுது, புரியுது.
ஆனால் பைபாஸ்ல இருந்து அவர் வராரு. அங்கே கூட்டம் அங்கேருந்து இருக்கு.
ஆ ஆ
அவர் கார் பின்னாடியே வந்தவங்க. அவர் வந்து ஷட்ரு போட்டாங்க. அவர் எப்போ மற்ற மீட்டிங்ல நம்ம பார்க்குறோம், அவர் ஹாய் சொல்லிட்டே போறாரா, அந்த ஒரு ஹாயை பார்த்துருந்தோம்னா இவ்வளோ கூட்டம் அங்கே வந்திருக்கவே வந்திருக்காது.
ம். லைட் போடுவாங்க, கையாட்டிட்டு போவாங்க. ஆ, ரைட் ரைட், புரியுது.
அந்த ஹாய் அவங்க வந்து ஷட்ரு போட்டாங்க. அந்த இடத்துல லைட்டு இல்லை.
லைட் அடிக்கல, மூஞ்சி காட்டுறதுக்கு லைட்டு.
இல்லை இல்லைங்க, அவருக்கு மூஞ்சியை காட்டாமல் ஷட்ரு போட்டாங்க. இல்லை இல்லைங்கண்ணா, ஃபுல்லாகவே கருப்பு ஷட்ரு போட்டாங்க, ஜன்னலையே சாத்திட்டாங்க.
அப்படியா? சரி.
அப்போ அங்கே அவர் இல்லை.
ஆ,
அப்போ வந்து அந்த கார் பின்னாடியே அந்த கூட்டம், கார் இங்கே போகுது, நம்ம இங்கே நிற்கிறோம். என்ன நினைப்போம்?
கரெக்ட் கரெக்ட், புரியுது புரியுது.
நான் ஓ இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நான் அவரை போய் அவரை போய் பார்க்கணும்.
மூஞ்சி பார்க்கலையே அப்படின்னு பின்னாடியா?
ஆஹ் அதுதான் ஒரு ஆர்வம்.
ஆ, ஏன்னா முனியப்பன் கோயிலுக்கு அந்த இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கு.
ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காதுண்ணா.
ஆஹ் அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், கூட்டத்தை வர்றதை பார்த்துட்டு நம்ம போக வேணாம், ஏதோ எங்கேயோ இங்கேயோ இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம போக வேணாம், நாங்க இதாயிட்டோம், நாங்க போகல. நாங்க அதுக்கப்புறம் தான் எல்லாரும்
உங்க தம்பி பையன் வந்து வண்டியில போனான். அப்படியா? வண்டி இல்லை, நடந்து.
இல்லை இல்லை, வண்டியில் நடந்து.
நடந்து.
Vijay மாமாவை பார்க்கணும், Vijay மாமாவை பார்க்கணும்னு போய் ஒரே ஒரு தாய் மாமனை இழந்த அந்த இரண்டு குழந்தைகளை பார்க்கும்போது நம்மை அறியாமல் துக்கம் பீறிட்டது. என்ன கொடுமை இது! Vijay Vijay கொடுத்த ரூபாய் இருபது லட்சம் இவர்களின் பொருளாதாரத்திற்கு சிறிய அளவு உதவலாம். ஆனால் எதிர்காலத்தில் நல்லது கெட்டது என சகல சீர் விஷயங்களும் செய்து தரும் தூண் போன்ற தாய்மாமா கிடைப்பாரா என இப்பகுதிக்காரர்கள் பேசிக்கொள்வதை கேட்கும்போது துயரம் மேலும் மேலும் பொங்கியது. Vijay மாமாவை பார்க்கணும், Vijay மாமாவை பார்க்கணும் அப்படின்னு இந்த குழந்தை மட்டும் இல்லை, எத்தனை குழந்தைங்க துடிச்சிருக்கும், அத்தனை குழந்தைகளுக்கான தாய்மார்களும் அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு தானே இப்படியான கூட்டங்களுக்கு வர்றாங்க. அப்படி வந்த குழந்தைகளில் எத்தனை பேர் இந்த மாதிரி தாய் மாமாக்கள் இழந்திருப்பாங்க. Vijay மாமாவை பார்க்கணும்னு போய் அசலான தாய் மாமாவை இழந்து துடிக்கிற அந்த குழந்தைகளுக்கெல்லாம் Vijay என்ன ஆறுதல் சொல்ல போகிறார்?